ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தட்டை செய்வது எப்படி. இன்றைக்கி இந்த பிளாக்கில் இதுதான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ சொல்லு.
ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு, 2 ஸ்பூனு இது உளுந்து மாவு அல்லது பொட்டுக்கடலை மாவு, அப்புறம் உப்பு அரை டீஸ்பூன் உப்பு, பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், வத்த பொடி, வத்த மிளகாய் பொடி அரை டீஸ்பூன், எள்ளு சிறிதளவு, பெருங்காயம் சிறிதளவு, இது நெய் ஒரே ஒரு ஸ்பூன் நெய், பொரிக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன். அல்லது
இப்போ நாங்கள் சேர்ந்து எல்லாத்தையும் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம் மாவா. ஒரு பட்டர் ஷீட்லேயோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ நல்லா ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துக்கணும். நாங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ வந்து இதை அப்படியே தட்டையை வந்து நல்லா தட்டி தட்டி எடுக்கணும்.
எண்ணெயை தொட்டு தொட்டு தட்டி வைக்கணும். எண்ணெயை தொட்டு தொட்டு தட்டணும். தட்டை
எண்ணெயை தொட்டு தொட்டு தட்டணும்.
இவ்வளோ பெருசு வேண்டாம்டா, இப்படி கையை வச்சு இப்படி தட்டணும் தட்டையை.
இப்போ வந்து நம்ம இதை ஃபுல்லாக தட்டி எடுத்துடலாம். இப்போ தட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போடலாம். போடும்போது ஜாக்கிரதையாக கொஞ்சம் போடணும். ஏன்னா போடும்போது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கையில் தெரிச்சிரும். இப்போ இதை வந்து நல்லா பொரித்து எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். மாவு உருட்டும் போது வந்து நம்ம எண்ணெய் தொட்டே உருட்டினோன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து கையில் ஒட்டாமல் நல்லா உருட்டி வரும். உருட்டி காட்டுறேன் பாரு, உருட்டி காட்டுறேங்க பாருங்கள். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரும் எண்ணெய் வச்சு தொட்டு பண்ணிங்கன்னா. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து தட்டையை ஃபுல்லாக பொரிச்சுட்டோம். இப்போ வந்து சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கன்ஃபார்மாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.